ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க எங்கள் வீட்டோட ஃப்ரண்ட் சைடில் கோழிப்பட்டிக்கிட்ட இருக்க ஒரு நெல்லிக்காய் செடி தாங்க. இது வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் செடி. இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அரை நெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க எங்கள் சைடு. அந்த செடி தாங்க இது. இது வாங்கி வச்சு ஒரு 3 வருஷம் இருக்கும். ஒரு ஃபார்மில் தான் வாங்கினேன். இது 30 ரூபாயோ 40 ரூபாயோ கொடுத்து வாங்கினேங்க. ரொம்ப சின்ன செடியாக இருந்தது. நான் இதுக்கு எந்த வளமோ எதுவுமே கொடுக்கல. ஒரு பராமரிப்புமே இல்லாமல் வேகமாக இது பாட்டுக்கு வளர்ந்துச்சு. போன வருஷம் ஒரு 10 காய் கிடச்சிதுங்க. இந்த வருஷம்தான் கொஞ்சம் நிறைய காய் கிடச்சிருக்கு. ஒரு 2 கொம்பில் வந்து கொத்து கொத்தாக காய்ச்சிருந்தது. தூரமாக இருக்கிறதுனால வெளிச்சத்துக்கு வந்து காய் வந்து தெரியறதில்ல உங்களுக்கு. நான் எங்கள் பையன் வந்து கிட்ட வந்து வீடியோ எடுத்து காட்டித்தரேன். நல்லா புளிப்பாக, நல்லா மஞ்சள் ஆச்சுன்னா நல்லா வந்து இனிப்பாக இருக்குங்க. பச்சையாக இருந்தால் வந்து புளிப்பாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது என்ன பண்ணணும்னு தெரியல. ஊறுகாய் போடணுமா இல்லை உப்பில் போட்டு வைக்கணுமா எதுவுமே எனக்கு ஐடியா இல்லை. ஃபஸ்ட்டு டைம் நிறையா வந்ததுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பாருங்கள், வீடியோ வந்து பக்கத்தில் காட்டுற பாருங்கள், கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்கள். இந்த தடவை தான் கொஞ்சம் நிறையா காய்ச்சிருக்கு. அதனால தான் இந்த வருஷம் வீடியோ போட்டிருக்கேன். போன வருஷம் ஒரு 10-15 காய் தாங்க கிடச்சிது. இது அந்த வெளிச்சம் அடிக்கிறதுனால அவ்வளோ கிளியராக உங்களுக்கு காய் தெரியுதான்னு தெரியல. கொஞ்சம் எங்கள் பையன் தட்டத்தில் பிடுங்கியும் வச்சான் பாருங்கள், இவ்வளோ கிடச்சிது. இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், இது என்ன பண்ணினா ரொம்ப நாளைக்கு வந்து நம்ம ப்ரிசர்வ் பண்ணி வைக்க முடியும்னு. நிறையா பேர் இதை பயோ என்சைம் பண்ணலான்னு சொல்கிறாங்க. சில யூடியூப் சேனல்ஸில் பார்த்தேன். அப்படி க்ளீனிங்க்கு வந்து பயோ என்சைம் பண்ணலான்னா கூட கொஞ்சம் பண்ணி வைக்கலான்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்களும் இந்த நெல்லிக்காய் மரம் வந்து பராமரிப்பு இல்லாமல் வேகமாக வளருது. நீங்கள் ஃபார்ம்லெல்லாம் வந்து தமிழ்நாடு, கேரளா எல்லா இடத்துலையுமே இந்த செடி வந்து வேகமாக கிடைக்கிது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் இடம் இருந்தாலே போதும். நல்ல மரம் இது, அழகாகவும் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.